Welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ இளநீ வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து மேலே இந்த வெயில் சீசனுக்கு இப்போ இளநீ குடிக்கலாமா வேண்டாமான்னு இருக்கிறேன். இருந்தாலும் ஒரு ரெண்டு இளநீ ரெண்டு இளநீ போட்டு இளநீ குடிக்கலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கிறேன். பாருங்க இளநீ பாருங்க, எத்தனை இளநீ பாருங்க. எங்கள் தோட்டத்தில் இருக்கிற மரத்தில் வந்து எத்தனை இளநீ. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வேப்பு வே இது வெத்தலை பாரு, என்ன வெத்தலை பாருங்க, எத்தனை வெத்தலைன்னு பாருங்க. பூரா வெத்தலை மரமாகவே இருக்குது பாருங்க. வெத்தலை, இந்த வெத்தலை வந்து அந்த இளநீ மரத்துக்கு மேலே வரைக்கும். ஏன்னா ஏன்னா இளநீ வந்து சூப்பரான இளநீ. இப்போ ஒரு இந்த வெயில் சீசனுக்கு ஒரு ரெண்டு இளநீ குடித்தா தான் என் மனசு திருப்திப்படும். அதனால் நான் இப்போ வந்து இளநீ போட்டு குடிக்கலான்ட்டு இருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு சல்லக்கொக்கி தீ பாருங்க, இதுதான் சல்லக்கொக்கி. இந்த சல்லக்கொக்கியில் வந்து இளநீ பிடுங்கணும். இதுதான் இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் இருக்கிற நடந்துட்டு இருக்கிற நிகழ்வுகள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புளிய மரம், எங்கள் தோட்டத்தில் இருக்கிற புளிய மரத்தில் பாருங்க எத்தனை புளின்னு பாருங்க. புளி புளி வந்து நிறைய இருக்குது. யார் அடிக்காமல் விட்டுக்கிறாங்க. புளி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா நாங்கள் இன்னும் புளி வந்து அவ்வளோ பிடுங்க மாட்டோம். பாருங்க வெத்தலை பாருங்க, எத்தனை வெத்தலை, பூரா வெத்தலையாத்தான் இருக்குது.
எத்தனை வெத்தலைன்னு பாரு, எடுத்துட்டு போ.
வெத்தலை ரொம்ப பெருசாக இருக்குது.
எல்லாம் வெத்தலையை கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடுக்கலாமல்ல.
ஆமாம் பெருசாக இருக்குது, வெத்தலை பெருசாக இருக்குங்க.
சும்மா ஃப்ரீயாக ஃப்ரீயாக வெத்தலை எல்லாத்துக்கும் கொடு.
ஆமாம் இளநீ அது பூரா இளநியாட்டு இருக்குதுங்க.
ஆ
அதெல்லாம் இளநீ தான்.
அது பூராமே இளநியா. இதுதான் இது கீழே அது ரொம்ப இலசு. இது கொஞ்சம் இது முத்தல்.
ஆமாம் மேலே மேலே இருக்கிறது.
இதில் நாளைக்கு போட்டுடலாம்.
ஆ நாளைக்கு போட்டுக்கலாம், அது வேணால் இன்றைக்கி போட்டுக்கலாம். ஆமாம்
நாளைக்கு இதை போடுறது, இது போட்டோ எடுத்து வச்சுக்கோ. நாளைக்கு திங்கிறது இதுதான் அப்படின்னு எல்லாத்துக்கும் கூட சொல்லு.
ஆமாம் நாளைக்கு வந்து அந்த இளநீ பாருங்க, அந்த இளநீ தான் நாளைக்கு வந்து போட்டு குடிக்க போகிறேன்.
ஆனால் கீழே உழுகு, இது மேலே உழுகக்கூடாது, உளுந்து உடச்சி போகும்.
உளுந்து உடஞ்சி போய் அப்படியே உளுந்தா உடஞ்சி போச்சுங்க.
அது மேலே உளுந்து ஒன்றும் இல்லை. வெத்தலை வேணால் பிடுங்கிட்டு போ.
ஆமாம் வெத்தலை பாருங்க, பூரா வெத்தலை தான்.
எல்லாம் வெத்தலை பிடுங்கிட்டு போய் எல்லாத்தையும் கொடு.
வா வர இங்கே ஒரு தென்னை மரம் வச்சுக்கிறேன், இன்னும் வரல வந்து. இது வர்றதுக்கு கிட்டத்தட்ட இன்னொரு ரெண்டு வருஷம் ஆயிருன்னு நினைக்கிறேங்க. ஆமாம் டெக்கரேஷன் செடி தான் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. ரோஸு, இந்த ரோஸ் வரும் இப்போ தான் வந்துட்டுருக்குது. ஒரு மொக்கு விட்டுருக்குது ரோஸு, ஒரு மொக்கு விட்டுருக்குது வரும் ரோஸு மொக்கு. அதனால் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி நிகழ்வு தான் நடந்துட்டுருக்குது. கோழி திறந்து விட்டாச்சு, கோழி அங்கே போய் மேய்ஞ்சிட்டுருக்குது. ஆமாம் அந்த கோழி பாருங்க, கோழி.
ஒரு கீழ் வந்து கிடக்குது பாரு ஒரு தேங்காய், அது வேலைக்காகாத ஆட்டுக்குது.
ஆமாம், தேங்காய் ஒன்று கீழே விழுந்து கிடக்குது. ஒரு இங்கே ஒரு கொய்யாப்பழ செடி வருங்க, கொய்யாப்பழ செடி வருங்க. இங்கே ஒரு இவர் தென்னை மட்டையில வெட்டி போட்டுக்கிறோம். அது வந்து எதோ தீ எரிக்கிறதுக்கா அப்படி காஞ்சி கடைசியில் தீ எரிச்சிருவோம். வேறு எத்தனை கோழின்னு வருங்க, சேவல் எத்த பெரிய சேவல்னு வருங்க. அந்த சேவல் வந்து என்னை பார்த்தோன்னு கோழி பத்து பத் பத்து குஞ்சு அப்படியே போயிட்டு இருக்குது.
அது பக்கத்துக்கு போனீங்கன்னா எல்லாம் ஓடிடும்.
இது நொச்சித்தலை, சளிக்கு ரொம்ப நல்லது. நொச்சி சளி ரொம்ப பிடிச்சா அதை போட்டு வேப்பந்தழை நொச்சி இதெல்லாம் போட்டு இளநொச்சின்னு சொல்லுவாங்க. இளநொச்சி போட்டால் ஆவி பிடிச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சீத்தாப்பழ மரம் இங்கே, கா கருவேப்பந்தழை. இங்கே காயெல்லாம் பிடுங்கியாச்சுங்களா?
ஆ, அதுக்குள்ளே இருக்குதோ இல்லையோ தெரியும், யார் பார்க்குறாங்க, யார் இருக்குதாங்க.
காய் ஆமாம், காய் மேக்சிமம் பிடுங்கியாச்சு. ஒன்று ரெண்டு காய் மட்டும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த வருஷத்தோட காய் இதுதான் பாரு. இது இன்னும் காய் வரப்போகுது, பூ விட்டுருக்குது பாரு.
அங்கே எங்கே காய் எங்கேயோ இருப்பாங்க, அங்கே இது இருந்தது பாரு.
ஆமாம்,
இங்கே ஒரு காய் இருக்குது பாரு,
அங்கே ஒரு காய் இருக்குது பாரு. பாரு காய் இப்போ தான் வந்துட்டுருக்குது, காய் வந்துட்டுருக்குது பாருங்க.
காய்
அது இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும்.
அங்கே ஒன்று இருக்குது, உள்ளே இருக்குது காய்க்கும்.
ஆமாம்,
இன்னும் ஒரு பத்து நாள் போனால் பிடுங்கலாம், காரமடை தேருக்கு பிடுங்கிக்கலாம்.
பத்து ஆமாம். அதனால் வந்து இன்றைக்கி இந்த மாதிரி தான் வந்துருக்கு பாரு. இப்போ வந்து வெயிலுங்கிறதுனால இதெல்லாம் சருகெல்லாம் போட்டு தீ பிடிச்சிருக்குறோம். அதனால் பாருங்க, அங்கே நாட்டு நாய் அப்படியே அமைதியாக இருக்குது. என்னை பார்த்தா உழைக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து தேங்காய் வரத்தேங்காய் போட்டுக்கிறோங்க. நாங்கள் வந்து சமையல் செய்கிறதுக்கு இந்த தேங்காய் தான் உபயோகிப்போம். ஒரு தேங்காய் எப்படி படுத்துருக்குன்னு பாரு, உழைக்குது. என்னை பார்த்தோன்னே உழைக்குது உழைக்குது. அதனால் நம்ம Rocky Rocky hi Rocky come here. Rocky அமைதியாக இருக்குது. இனிமேல் தான் வாக்கிங் கூட்டிகிட்டு போகணும். அதனால் இதுதான் இன்றைக்கி இருக்கிற எங்கள் தோட்டத்தோட நிகழ்வுகள். மறுபடியும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.